ஏற்காடு தகடூர் அதியமான் கொண்டை ஊசி வளைவு தந்தை பெரியார் வளைவு என மாற்றப்பட்டதால் சர்ச்சை.
தந்தை பெரியார் வளைவு என்பதை பதிவு செய்துள்ளனர். இதை நமது நாம் தமிழர் சார்பாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய சேலம் நாத்தாக்கவினர் தந்தை பெரியார் வளைவு எனும் போர்டை அழித்துவிட்டு மீண்டும் தகடூர் அதியமான் வளைவு என மாற்றம் செய்ததால் பரபரப்பு.
அந்த சாலையை புதுப்பிக்கும் பொழுது அந்த சாலை ஓரமாக தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. புதிய தடுப்புகள், எந்த வாகனமும் கீழே சாய்ந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அந்த தடுப்புகளின் கீழே வந்து ஏற்கனவே இருந்த அந்த தகடூர் அதியமானுங்கிற அந்த பதிவு வந்து அப்படியே இன்னமும் இருக்கு. அதுல எந்தவித மாற்றமும் பண்ணல. அதற்கு மேலதான் இந்த கல்லை வந்து அவங்க எழுப்புறாங்க. அந்த கல்வெட்டுகளை எழுப்பி
போராட்டக்காரர்களின் பிரத்யேக பதிவுகளுடன் என்ன நடந்தது விரிவான காணொலி தொகுப்பு.
கவர்மெண்டால நியமிக்கப்பட்ட ஒரு பெயரை வந்து நாங்க வந்து போய் அழைச்சிருக்கோம், அதை வந்து ஒட்டி இருக்கோங்கிற மாதிரிதான் அவங்க சொல்றாங்க. ஆனா கவர்மெண்ட் ஜியோ என்ன சொல்லுது, இதுக்கு முன்னாடி அங்க தகடூர் அதியமான் வளைவு அப்படின்னு ஒரு பேர் ஒண்ணு இருந்துச்சு. அந்த பெயரை நீக்கிட்டு எந்த விதமான ப்ரூஃப்மே இல்லாம அந்த பெயரை நீக்கிட்டு அந்த இடத்துல பெரியார் வளைவுன்னு இவங்க போட்டிருக்கிறாங்க, மறைக்கப்பட்டிருக்காங்க.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
Yercaud கொண்டை ஊசி வளைவில் தகடூர் அதியமான் வளைவு தந்தை பெரியார் வளைவாக மாற்றப்பட்டிருந்த நிலையில் பெரியார் நினைவு தினமான இன்று சேலம் நாத்தாக்காவினர் இந்த பெயரை மீண்டும் தகடூர் அதியமான் வளைவு என்று மாற்றி நூதன போராட்டம் நடத்தினர்.
பெங்களூர்ல முதல் முதல்ல அது தமிழ் ஆஹ் பேருந்துகள்ல ஓட்டுறத துவங்கினப்போ அடுத்த கட்டமா சேலத்துல இதை துவங்கணும். அடுத்தபடியாக இந்த பெரியார் வளைவு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வார காலமாகவே நாங்க இதை கவனிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். இது இதுக்கு இப்ப நடந்த சம்பவம் கிடையாது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. இது யாரோட கவனத்துக்கும் வரல. இந்த திராவிடர்கள் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா தோலுரிச்சு காட்டியிருக்கு. ஏன்னா நாம வந்து பெரியார்னு எழுதியிருக்கிற எந்த இடத்தையும் போய் அடிக்கல, பெரியாருன்னு வச்சு பெரியாருக்கு சிலை வச்சிருக்கிற எந்த இடத்துலயும் நம்ம போய் நம்ம வன்முறையாகவோ அல்லது நம்ம தவறுதலாகவோ எந்த வித திணிப்பும் நம்ம ஏற்படுத்தல. ஆனா மாறாக தமிழ் மன்னர்கள், தமிழ் ஆளுமைகள், எங்களுடைய தமிழ் பெரியார்கள் பெயர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த ஈவே ராமசாமி அவர்களின் பெயரை புகுத்திய காரணமாகத்தான் இன்னைக்கு நாங்க இந்த நகர நடவடிக்கை எடுத்திருக்கோங்க ஐயா.
பெரியாரின் பெயரை இழிவுபடுத்துவதற்காக இதை செய்யவில்லை என்றும் தமிழ் மன்னர்களின் பெயரை இவர்கள் எவ்வளவு தைரியம் இருந்தால் இப்படி மாற்றுகிறார்கள் என்று கண்டன குரலும் எழுப்பினர்.
யாருடைய பெயரையும் அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காக நாங்க இதுல செய்யல. தமிழ் மன்னர்களின் பெயர்களை இவங்க அவமதித்ததன் காரணமாக அந்த இடத்துல திரும்ப அதே தமிழ் மன்னரின் பெயர் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க இதை செஞ்சிருக்கோங்க.
ஐயா, ஏற்காடுல அந்த பெண்டு ஒவ்வொரு பெண்டுக்கும் அந்த வந்து கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுலையுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சீரமைப்பு பண்ணி ஒவ்வொன்றுக்குமே அதுக்கு உண்டான பெயிண்டிங் பண்ணி அதுல வந்து பெரிய பெரிய மகான்களோட, தியாகிகளோட, போராளிகளோட பெயர்கள் மட்டுமே அதுல வந்து இடம் பெயர்ற மாதிரி நம்ம வந்து பண்ணி வச்சிருந்திருக்காங்கய்யா. அது வந்து அரசாங்கம் நெடுஞ்சாலைத்துறை மூலியமா தாங்க பண்ணது. ஆனா இந்த நேரத்துல திடீர்னு பெயர் மாற்றத்துக்கான காரணம் என்ன? ஏன்னா இப்ப இருந்து இது மாதிரி ஒவ்வொரு விஷயமா நம்ம மக்கள் கவனிக்காம இருக்கும் போது அந்த பெயர்களை மாற்றி நம்மளோட அடையாளத்தை அவங்க வந்து மாத்திக்கிட்டே இருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஏற்கனவே தமிழர் கழகம் என்று சூட்டப்படவிருந்த பெயர் திராவிடர் கழகம் என்று மாற்றப்பட்டது தொடங்கி நவம்பர் ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட வேண்டிய தமிழ்நாடு நாள் ஜூலை பதினெட்டாம் தேதி கொண்டாடப்படுவது வரை ஏகப்பட்ட கேள்விகளை தமிழ் தேசியவாதிகள் முன்வைத்து வரும் நிலையில் இப்போது இதுபோன்ற பெயர் மாற்ற சர்ச்சைகளும் புதிதாக வெடித்திருக்கிறது. சேலம் ஏற்காடு பகுதியில் இருக்கும் பிரபலமான இந்த கொண்டை ஊசி வளைவிற்கு தமிழ் மன்னர்கள் தொடங்கி தமிழ் சுதந்திர போராட்ட தியாகிகள் பெயர் வரை சுமார் முப்பது கொண்டை ஊசி வளைவுகளுக்கும் இவ்வளவு பெயர்களை வைத்திருக்கிறார்கள் என்று கூறும் நாத்தாக்கவினர் இதில் தகடூர் அதியமான் வளைவு மட்டும் தந்தை பெரியார் வளைவு என மாற்றப்பட்டிருப்பது குறித்து பதிவு செய்திருக்கின்றனர்.
ஐயா, தீரன் சின்னமலை வளைவுன்னு இருக்குங்கய்யா. அதே மாதிரி சோழர்கள் பேர் வளைவுல இருக்குங்கய்யா. அது மாதிரி பாரதிதாசன் பேர் இருக்குங்க. அது மாதிரி வளைவுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வளைவுகள் பக்கம் இருக்குங்க. இந்த இடத்துல ஈவேராவோட பெயர் வந்து வரத்துக்கு காரணம் என்ன? திடீர்னு மாற்றத்துக்கான காரணம் என்ன?
இது கவனத்துக்கு வந்தவுடன் உடனடியாக அதை நாத்தாக்கவினர் சென்று மீண்டும் தகடூர் அதியமான் வளைவு என்று அதற்கு போர்டு வைத்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர். ஆனால் குறிப்பிட்ட ஒரு துறை சார்ந்த நடவடிக்கையாக இந்த நெடுஞ்சாலை கொண்டை ஊசி வளைவிற்கு பெயர் மாற்றம் நடந்திருக்கும் பொழுது அதை சாமானிய மக்கள் யாரும் சென்று மாற்றிவிட முடியாது என்பதால் இதற்கு விசாரணைகளையும் சந்தித்திருக்கின்றனர்.
கவர்மெண்டால நியமிக்கப்பட்ட ஒரு பெயரை வந்து நாங்க வந்து போய் அழைச்சிருக்கோம், அதை வந்து ஒட்டி இருக்கோங்கிற மாதிரிதான் அவங்க சொல்றாங்க. ஆனா கவர்மெண்ட் ஜியோ என்ன சொல்லுது? இதுக்கு முன்னாடி அங்க தகடூர் அதியமான் வளைவு அப்படின்னு ஒரு பேர் ஒண்ணு இருந்துச்சு. அந்த பெயரை நீக்கிட்டு எந்த விதமான ப்ரூஃப்மே இல்லாம அந்த பெயரை நீக்கிட்டு அந்த இடத்துல பெரியார் வளைவுன்னு இவங்க போட்டிருக்கிறாங்க, மறைக்கப்பட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்ப எங்க முன்னோர்கள் மறைக்கப்பட்டிருக்காங்கிறத வந்து நாங்க நியாயமா சொல்லி, நீங்க இது மாதிரி பெரிய தவறு பண்ணிருக்கீங்க, எந்த விதமான ப்ரூஃப்மே இல்லாம நீங்க எங்களுக்கு யாருக்குமே, பொதுமக்களுக்கு யாருக்குமே தெரியாம, தமிழர்களுக்கு தெரியாம தமிழர்களோட இனத்தை அழிக்கிற அளவுக்கு நீங்க முன்னெடுத்து அந்த இடத்துல வந்து பெரியார் வளைவுன்னு மாத்திருக்கீங்க.
அப்படிங்கிறப்ப அது தவறு, அதனால எங்களுக்கு திருப்பி பழைய பெயரே வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அந்த பழைய பெயர் நாங்க பழைய பெயரையே கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து ஒட்டி இருக்கோம் ஐயா.
முன்னதாக திருநெல்வேலி பேருந்து நிலையம் பெரியார் பேருந்து நிலையம் என்று மாற்றப்பட்டது குறித்து பாரதி, வ உ சி உள்ளிட்ட பலர் திருநெல்வேலியில் இருக்கும்பொழுது பெரியார் போன்ற ஒருவரின் பெயரை ஏன் வைக்க வேண்டும், தீரன் சின்னமலை, டாக்டர் சுப்புராயன் உள்ளிட்ட பலர் கொங்கு மண்டலத்தில் இருக்கும் பொழுது ஜி டி நாயுடு என்கிற பெயர் எதற்காக வைக்க வேண்டும், அதிலும் சாதி பெயர் வைப்பது அவமானம் என்று திராவிடம் பேசும் சத்யராஜ் போன்றோர்கள் பேசும்பொழுது ஜி டி நாயுடு என்று நாயுடு பெயரில் வைப்பது தவறாக தெரியவில்லையா என்று ஏகப்பட்ட சர்ச்சைகள் எழுந்திருந்தன.
மேம்பாலத்துக்கு கூட கோவையில இருக்கிற மேம்பாலத்துக்கு புதிய மேம்பாலத்துக்கு பெயர் மாற்றம் செய்யணும்னு நாங்க எத்தனையோ முறை கோரிக்கை வச்சோம். நீங்க செஞ்சீங்களா? அப்படி இருக்கிற கட்டத்துல நாங்க வன்மமா எதையும் செய்யலைங்கய்யா. நாங்க ஏற்கனவே தமிழ் மன்னர்களின் பெயர்கள் இருக்கிற இடத்துல அது மட்டுமாவது இருக்கணும்னு கேட்கிறோம். நாங்க வந்ததுக்கு அப்புறம் அதை எடுக்கிறோம், தொடச்சு தூக்க எறிகிறோம், உடைச்சு நொறுக்கிறோங்கிறதெல்லாம் வேற விஷயம். அதை அதை விட்டுருவோம். இப்போ ஏற்கனவே இருக்கிற பெயரை மாற்றுறது எதற்காக நீங்க மாற்றுறீங்க?
இதனிடையே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வெறும் அரசு போக்குவரத்து கழகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது சர்ச்சையானது. இப்போது அவ்வைக்கு நெல்லிக்கனியை ஈந்த தகடூர் அதியமான் பெயரும் அழிக்கப்பட்டு அந்த இடத்தில் தந்தை பெரியார் பெயர் பொறிக்கப்பட்டிருப்பது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது.
நமக்குன்னு இருக்கிற இந்த சொத்துக்களா இருக்கிற நம்மளோட முப்பாட்டன்ஸோட பெயரையுமே அதுல இருக்கிறதையும் எடுத்துட்டு இப்ப பெரியார் வளைவு, இப்ப திருப்பியும் நம்ம ஆட்கள் புதுசு புதுசா இருக்கிறவங்களோட இப்ப விட்டா இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், இன்னும் கழிச்சு என்ன பண்ணுவாங்க, அடுத்து ஸ்டாலின் வளைவு, அடுத்தது அவங்க பையனோட உதயநிதி வளைவு, அடுத்து அவங்களோட பையனோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா இன்பநிதி வளைவுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உண்டான தேவையான ஆட்களோட பெயர்களை வந்து ஒவ்வொருத்தர் பேரா வச்சுக்குவாங்க. நாளைக்கு தமிழ்நாடுங்கிற பெயர்லயே வந்து மாற்றம் செஞ்சு இவங்க வந்து திராவிட நாடுன்னு மாத்தினாலும் மாத்துவாங்க.
அண்ணன் கோபி ஏகாம்பரம் பெங்களூர்ல முதல்ல ஸ்டிக்கரை ஒட்டி இந்த பிரச்சனையை தொடங்கி வச்சாரு. அவர் சேலத்துல தொடங்கணும், ஆத்தூர்ல தொடங்கணும், இன்னைக்கு காஞ்சிபுரம், அரூர், சரியா, ஆஹ் கோயம்புத்தூர், ஆஹ் தென் மாவட்டங்கள் முழுவதும் இந்த போராட்டம் நகரா தொடங்கிருச்சு. இப்ப தமிழ்நாடு முழுவதும் நீங்க ஸ்டிக்கர் ஒட்டாதீங்கடா, நீங்க வந்து பெயிண்ட் வச்சு எழுதுங்கடான்னு அண்ணன் சீமான் சொல்லிட்டாரு. இப்ப அறிவிப்பு உள்ள வந்துட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி இதை தொடங்கி இருக்கு. இது எல்லா கட்சிகளும் எடுத்து பேசும். இது இனிமேல் தான் வளரும். இது இன்னொரு ஜல்லிக்கட்டு போராட்டம் போல தமிழரின் அடையாள போராட்டமா இது மாறும்.
இந்த மாற்றம் நடந்ததுக்கு என்ன காரணம்? இப்போது நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு என்ன காரணம்?
அப்போ நீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்புது அரசுகிட்டனா, அப்படின்னா எதுக்கு நீங்க தமிழ்நாடு அரசுன்னு அரசு போக்குவரத்து கழகம்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பினோடனே, இந்த ஊழியர்களுக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றுவதற்காக ஏற்கனவே பத்து பதினைந்து ஆண்டுகளாக களத்திலே இல்ல அப்படின்னு கூட நக்கல் நையாண்டி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு ஐயா ஆஹ் விஜய். சரியா, களத்துக்கு வர சொல்லுங்களேன் பாக்கலாம். எங்களை மாதிரி எத்தனை தொகுதி வென்றா சட்டமன்றத்தை கைப்பற்றலாம்னு கேட்டா ஒரு நாலு தொகுதியை ஜெயிப்பாருங்கிறான். நாலு தொகுதி ஜெயித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிரம் ரூபா விஜய். அப்ப இந்த முட்டாள் கூட்டணி உற்பத்தி செஞ்சது யாரு? தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் சொன்னது யாரு? திமுக. கல்வியில் சிறந்த மாநிலமா இருந்தா இவ்வளவு தற்கொலை எப்ப உருவானும்?
சீமான் அவர்களோ இல்ல நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிற எந்த போராட்டமும் மக்கள் சார்ந்து இல்ல. அவங்க கடல் மாநாடு நடத்துறாங்க, மரம் மாநாடு நடத்துறாங்க, தண்ணீர் மாநாடு நடத்துறாங்க.
அதை நீங்க நீங்க கேலி பண்ணுங்க, கிண்டல் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா தண்ணீர் மாநாடு நடத்துறோம், தண்ணீர் மாநாடு நடத்துறோம், தண்ணி தண்ணி குடிக்கதான், நீங்களும் தண்ணி குடிக்கதான், நீங்க கிண்டல் பண்ற நீங்களும் தண்ணி குடிக்கதான்.
பரந்தூர் விமான நிலைய திட்டம் என்னை மீறி வந்து அதை நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொன்னாரு. இன்றைக்கு ஆயிரம் ஏக்கர் வந்து கையகப்படுத்தி தான் சொல்றாங்க.
இல்ல, இது வந்து இது வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமானின் மீது மட்டுமே நீங்கள் குற்றம் சுமத்தி தப்பித்துக் கொள்ள முடியாது.
நம்ம.
சரியா? எங்கள் கடமை நாங்கள் சரியாக செய்து கொண்டிருக்கோம். ஆனால் உலகத்தின் அரசியல் போக்கு, ஜியோ பாலிடிக்ஸ், உலகளாவிய அரசியல் மாறிக்கொண்டிருக்கிறது. நாங்க களத்துல தான் நின்றுட்டு இருக்கோம். சரியா? அப்ப இது வந்து ஒரு ஒரு பக்கமா ஒரு சார்பா தள்ளி விட வேணாம்னு நான் கோரிக்கை வைக்கிறேன். எல்லாரும் போராடணும். யாருக்காக? சீமான் வீட்டுக்கு மட்டும் தண்ணிக்காக போராடுறா? சீமான் வீட்டுக்கு மட்டும் மழைக்காக போராடி கொண்டிருக்கிறாரா? சீமான் தம்பிகள் மட்டும் அவன் வீட்டுக்காக போராடிட்டு இருக்கானா? அப்ப உனக்கு என்ன அக்கறை? இதை கேள்வி கேட்கிற உங்களுக்கு என்ன அக்கறை? நீங்க உங்க அக்கறையோட நீங்க வீடு நினைக்காது நின்றுருக்கீங்களா?